என்னாச்சு? ஆ? என்ன கபிலா?
பேசுமா பேசுமா, என்கிட்ட பேச மாட்டியாமா?
ஏன்?
என்கிட்ட பேச மாட்டியாமா?
குச்சா வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டேன்னு சொல்லி தானே சேர்த்துச்சு. அவ்வளவு சொல்லி தொண்டை வரைக்கும் குடிச்சிட்டு வந்துட்டு இங்க என்ன மைமனான மாடிக்கிற?
ஐயா, ஏய் மாரியம்மா, இது ட்ரிங்க்.
கம்முனு இருந்தாடி நீ.
மாரியம்மா, நான் குடிக்கல மாரியம்மா, நம்பு.
அன்னைக்கே நான் சொன்னேன்.
எங்க சொல்றா
கபிலா, என்னாச்சு? யாரு உன்னாச்சா?
மாரியம்மா, நான் முன்ன இருந்த கவிதை இல்லடி, அந்த கவிதை செத்துட்டா.
கபிலா, என்ன?
அது ராம செம்தியால அடி அடிச்சிட்டா. எல்லாரும் என்ன மாதிரி சிரிச்சானுங்க. முன்னாடி ஆள்ல ஆட்டத்தை பார்த்து ஓடு போந்தாங்களோ, அவனுங்களே என்ன பார்த்து பாக்ஸிங்க பண்ணக்கூடாது சொல்லிட்டாங்கடி. உட் மூமெண்ட் வரல, டிஃபென்ஸ் வரல, மூலையில இருக்கிறது உடம்பு கேட்க மாட்டேது. நான் செத்து போயிட்டா. நானும் திரும்பி வரதான் பாக்குறேன், ஆனா நான் ஆளா திரும்ப வர முடியல. அந்த வெற்றி இனிமே எனக்கு பாக்ஸிங்கே வராது. சாராய காசு தான் லாய்க்கு சொல்றாண்டி.
அதே கத்தின்னு கந்தல அவன் வளர்றதுக்கு நீ ரவுடியா தான் இருக்கணும் போல இருக்குது அவன் கூடவே. அதுக்குதான் அவன் அப்படி சொல்லிக்கிறான்.
என் பரம்பரைக்காரங்களே நான் பாக்ஸர் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்கடி. நான் பாக்ஸர் இல்லையா? பாக்ஸர் இல்லையா?
யார் என்ன சொன்னாலும் நீ பாக்ஸர் தான், நீ பாக்ஸர் தான். அழுவாத, அழுவாத.
எனக்கு பாக்ஸிங் ஆட வரல, எனக்கு விஷத்தை வச்சு கொண்டு எனக்கு எதுவுமே பிடிக்கல. ஆமா, நான் வயதுக்குள்ள போயிடுறேம்மா, வயதுக்குள்ள திரும்ப ஒத்துக்கோமா, திரும்ப ஒத்துக்கோமா.
அடச்சீ, அழுவாத, எதிர் எதிர்ற. என்னத்துக்கு நீ அழுவுற? பாக்ஸிங்க்கு போக கூடாதுன்னு சொன்னதே நீ ரவுடியாய் பொறுக்கியாய் சுத்த கூடாதுன்னு தான். இப்ப இதுல இருந்து வெளில வரணும்னா உனக்கு பாக்ஸிங் தான் ஓணும். நீ பாக்ஸிங் தான் பண்ணணும். எவன்டா அவன் என் புள்ள பாக்ஸிங் பண்ணக்கூடாதுன்னு சொன்னவன்? ஏ டாடி, அந்த பீடி தாத்தா இப்ப எங்க இருப்பாரு?
Where else? கடல்ல தான் இருக்கு அந்த ஓல் பகா.
You take him there. ஏய், ஏஞ்சுக்கடா.
யோ பீடி, ஏ ஓல் பகா.
வா கவினே.
Is the man, உங்க அப்பாவோட தோஸ்த் பீடி ராயப்பா. உங்க அப்பாவுக்கு எனக்கெல்லாம் பாக்ஸிங் வாத்தியார் மேன். ஆ ஆ
என்ன கெவினே, கரையில் ஆகாதெல்லாம் தூக்கி கல்ல போலன்னு பாக்குறியா? எவனோ நல்லா ஆடி வச்சுக்கிறான். முன்றத்தின புள்ள தானே.
ஆ அது சரி.
நீ பா, நான் பாத்துக்கிறேன். போய் துடுப்படுப்பா, போய் துடுப்படுப்பா.
கடல் எங்களுக்கு பல நாள் இற குத்துது இல்லதான், அதுக்காக நாங்கள் கடலை பயிச்சது இல்லை. உப்பு கடல்ல தாங்குது, ஆனால் அதை எடுக்கணும்னா தண்ணியை ஓட்டுக்கு எத்தனை வரணும், புரிஞ்சுதா? எது உன்னை தடுக்குது? ஏன் தடுமாறுற? உன் மனசுல நம்பிக்கை இல்லை, உன்னை தோக்க வச்சிருவாங்கன்னு பயப்படுறியா நீ? டேய், நீ எதுக்கு திரும்ப ஆடணும்னு நினைக்கிற? உன்னை வானான்னு சொன்னானே அந்த ரங்கவாதியருக்காகவா? மொத முறையா ஆடுன்னு சொல்லிச்சே உங்க அம்மாக்காகவா? ஒரு நல்ல வாழ்க்கை கட்சின்னு காத்து நிற்கிற உன் பொண்டாட்டிக்காகவா? உன்னை அச்சே ஆகணும்னு வெறியில இருக்கிற வேம்பலிக்காகவா? நீ ஏந்துக்கவே கூடாதுன்னு தடுக்கிறானுங்களே அவனுக்காகவா? உன் வெற்றிக்காக காத்து நிற்கிற ஜனங்களுக்காகவா? இல்ல உனக்காகவா? வீசுடா, வீசு வீசு. இந்த பாரு, வீசுற வேலையெல்லாம் மீன் மாட்டுறது கிடையாதுப்பா, காத்துன்னு இருக்கணும். வீசு, இப்படி வீசு.
நீயே ஒளி, நீதான் வழி, ஓயாத்தி நீ உடம்பே. ஏய், நீயே தடை, நீயே விடை, சூடாக்கிடு நரம்பே. சொட்டும் வேர்வை தேனம் சொல்லும் உனக்கு ஒரு தீர்வ, அச்சம் போர்வ அதை விட்டு இலக்கண்ணை சேர்வ. முன்னாடி வைக்கால பரம்பரை நிமிரும் உன்னால, முன்னேறி வைக்கால தலைமுறை எழுதும் உன் பேர. கடலா பொங்குது ரோசம், விளையாடு உனக்கோசம், தட சொல்ல தாய்ப்பாசம், நீ ஜெயிக்கணும் அதுக்கோசம். கடலா பொங்குது ரோசம், விளையாடு உனக்கோசம், தட சொல்ல தாய்ப்பாசம், நீ ஜெயிக்கணும் அதுக்கோசம். நீயே ஒளி, நீதான் வழி, ஓயாத்தி நீ உடம்பே. ஏய், நீயே தடை, நீயே விடை, சூடாக்கிடு நரம்பே.
வெற்றிங்குது ஒரு ஆட்டம் கெளிக்கிறது இல்ல, ஆடினகிட்டலாம் இருக்குது. போடா, போய் அந்த நண்டு பிடிப்பா, ஓடான்ற. ஓடு ஓடு ஓடு. ஒருத்தனை உன் கூட இல்லைன்னாலும் ஓடு, கூட இருக்கிறவனே தள்ளி விட்டாலும் ஓடு. உன்னை வானான்னு ஒதுக்குனால அவன் முன்னாடி ஓடு. உன்னை ஆடவே கூடாதுன்னு தடுத்தானுங்களே அவனுக்காக நீ ஓடு. உன்னை சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் மாத்தணும்னா நீ ஓடு ஓடு, ஓடினேரு, ஓடு ஓடு ஓடு, ஓடுறா, ஓடு ஓடு.
ஏறி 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 நீ மேல, இங்க யாரு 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 யாரும் இல்ல உன் போல. ஊரு கொலைந்த உடம்ப உசுப்பு, இருளடைந்த எலும்பை எழுப்பு, இனி குனிஞ்ச இடத்தில் நிமிந்து சனத்தை திரட்டு. உனக்கு நீதான் எல்லா துணைக்கு யாரும் இல்ல. அடிடா அடி உணர இடிடா இமயம் திணற அடிடா, அடிமா உணர இடிடா இமயம் திணற அடிடா, அடிமா உணர இடிடா இமயம் திணற.
ஓடு.
நீயே ஒளி, நீதான் வழி, ஓயாத்தி நீ உடம்பே. ஏய், நீயே தடை, நீயே விடை, சூடாக்கிடு நரம்பே.
அல்லா சச்சா சொல்றேன், ஸ்டேஜ் மேல ஏறி மேஜிக் பண்ண போறான்.
டேய் மாறா.
ஆயுதம் அது உன் மூச்சு, நீ ஆடுற நொடி இது வாச்சு. பேரல நீ என்ன போதி வா, ரோசமா யாரையும் மோதி வா. கருவில் பிறக்காது போர்க்குணம், உன் எதிரி வியந்துன்ன பார்க்கணும். நம் கதைய வருங்காலம் கேட்கணும், நீ சண்டையிட்டு நாம ஜெயிக்கணும். உன் காயம் போக்க தாயும் உண்டு, உன் வேகம் கூட்டு நியாயம் உண்டு. நீ சாயும் தோளில் ஆழம் உண்டு, இது உன் காலம் காட்டு நீ யாரென்று. நீயே ஒளி, நீதான் வழி, ஓயா தினி.
மெட்ராஸ்ல பாக்ஸிங்கை பத்தி வரலாறு இருந்தா அதுல வேம்புல தான் டாப்ல இருக்கணும். இருப்பேன்.
கெலிக்க முடியும் நம்பிக்கை இல்லாத தான் ஜூது பண்ணுவான். அதை சரி பண்றது உனக்கு வாய்ப்பு கிடைச்சிருது. ஆட்டக்காரன் நிரூபி.
Hey Kapila man, hey Kapila, you back.
நீயே ஒளி, நீதான் வழி, ஓயாத்தி நீ உடம்பே. ஏய், நீயே ஒளி, நீதான் வழி, ஓயாத்தி நீ உடம்பே.
ஏ வேம்பலே, சத்தியா கேக்குறேன், என்ன சொல்ற? ஏய் கம்முன்னு போயிடு, கைமா பண்ணி காக்காக்கு போட்டுருவேன்.